ஆம், இவர்தான் அட்மிரல் ரிச்சர்ட் பயர், விடாமுயற்சியால் வெற்றி பெற்றவர். நம்ம அஜித்துடைய விடாமுயற்சி மாரி தான் இவருடைய கதையும். சின்ன வயசில் ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு நினைப்பது இயல்பு தான், இயற்கை தான். ஆனால் நம்ம பெரிய ஆனவங்களும் அதை செய்து முடிப்போமா என்பது சொல்ல முடியாது. ஆனால் இவர் சின்ன வயசுலேருந்து அதை தீர்மானமாக வச்சு செஞ்சுருக்காரு. அப்படி என்ன செஞ்சுருக்காருன்னு கேட்டால், அமெரிக்காவில் வட துருவம் தென் துருவம்னு ரெண்டு இருக்குது. ஸோ அங்கே யாருமே இது வரைக்கும் போனதே கிடையாது அப்போது. ஸோ அங்கே போகணுன்னு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிட்டார். இது வந்து இவர் வர்ஜீனியா நகரத்தை சேர்ந்தவர் தான் அந்த ரிச்சர்ட். வடதுருவத்தை நான் அடைஞ்சே தீர்மானிச்சுட்டு 1900 வருஷம் வந்து தன்னோட டைரி குறிப்பு எழுதி வச்சுருக்காரு. சரி, அதோடு நின்னாரா? எல்லா இடத்தையும் போய் சுற்றி சுற்றி பார்த்துருக்காரு. ஃபஸ்ட்டு கப்பல் படையை சேர்ந்து பயிற்சி எடுத்திருக்காரு. 14 வருஷம் பயிற்சி எடுத்திருக்காரு. எல்லா நாடுக்கும் போயிருக்காரு, வந்திருக்காரு, செஞ்சுருக்காரு. பிறகு கல்லூரியில் வந்து சேர்ந்துருக்காரு. ஸோ அங்கே வந்து எந்த ஊரில் என்னென்னா, கப்பல் படையில் சேர்ந்துருந்தா வட துருவத்துக்கு போக முடியாது அப்படின்னு அங்கே கேள்விப்பட்ட உடனே, ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காரு, கப்பல் வேலையை விட்டு நிற்கணும்னா தன் உடம்பு வந்து ஊனமாகணும். ஊரில் வந்து கப்பல் படையில் இருந்தால் வந்து வட துருவத்துக்கு போக முடியாது. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய காலை வந்து ஊனமாக்கிறாரு. எப்படி ஊனமாக்குறாரு அப்படின்னு கேட்டால், தன்னுடைய கல்லூரியில் நடக்கிற குத்துச்சண்டை மல்யுத்தத்தில் சேர்ந்து வேணும்னே காலில் எலும்பை வந்து உடச்சிக்கிறாரு. ஸோ அப்போது அப்படி உடைக்கும் போது கப்பல் துறையிலேருந்து அவரை வெளியேற்றிட்டாங்க. ஸோ கப்பல் துறையிலேருந்து வெளியே வந்தோன்னா விமானம் ஓட்டணும்னு ஆசைப்பட்றாங்க. ஆனால் விமானம் ஓட்டுறதுக்கு வந்து கால் நல்லா இருந்தால் தான் விமானம் ஓட்ட முடியும். எவ்வளோ முயற்சி பண்ணி ட்ரெயின் எடுக்க போகிறாரு. எடுக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விமானத்தை வந்து இவர் விமானத்துலேருந்து இன்னொரு விமானத்து மேலே மோதிக்கிறாரு. ஸோ இதனால் வந்து கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரிலாம் இருந்தால் இவருக்கு வந்து பெர்மிஷன் வந்து கிடைக்கல. ஸோ எவ்வளவோ அரசாங்கத்துங்களை வாக்குவாதம் செஞ்சவங்க கூட ரிச்சர்டுக்கு வந்து அந்த பெர்மிஷன் கிடைக்கல, வடதுருவத்தை வந்து பார்க்கணுன்ற பெர்மிஷன் கிடைக்கல. ஸோ இதனால் அவர் என்ன பண்ணுறாரு, எல்லா பணக்காரர்கிட்டையும் நிதி திரட்டுறாரு. அந்த நிதி திரட்டி எல்லா வசதியும் ஏற்படுத்திக்கிட்டு ரிச்சர்ட்டு வட துருவத்துக்கு கிளம்புறாரு. பயங்கர கஷ்டப்பட்டு வட துருவத்தை அடைஞ்சிட்டார். அங்கே அமெரிக்க கொடியை நாட்டிட்டு திரும்பினார். ஃபஸ்ட்டு வட துருவத்தை காண அவனுக்கு ஆசை இருந்துச்சோ, அதே மாதிரி திடீர்னு தென் துருவத்தையும் காணணும்னு ஒரு பெரிய ஆசை அவருக்குள்ளே ஏற்பட்டுச்சு. ஸோ மறுபடியும் என்ன பண்ணுறாரு, தென் துருவத்தையும் அடைஞ்சிடுறாரு. அங்கேயும் ஒரு அமெரிக்க கொடியை நாட்டிடுறாரு.
அவர் அதெல்லாம் பண்ண பிறகு அவர் ஊர் திரும்ப போகணும். ஊர் திரும்பின உடனேவும் விமானம் ஓட்ட அரசு அனுமதி அரசாங்கமும் அலுவலர்களும் அவருக்காக பொன்னாடையும் பூக்கொத்தும் கொடுத்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து அவருடைய வரவை எதிர்நோக்கி காத்துட்ருக்காங்க. ஸோ இந்த வரவேற்பு வந்து அமெரிக்காவில் எந்த அதிபருக்குமே, எந்த ஒரு அற்புதமான மனிதருக்கு கிடைக்காது. அதனால் அந்த அமெரிக்க அரசு என்ன பண்ணுச்சுன்னா, இவருக்கு ஒரு அட்மிரல் பட்டத்தை கொடுத்துச்சு. அப்புறம் ரிச்சர்ட் வந்து அட்மிரல் ரிச்சர்ட்டுன்னு, அதாவது அமெரிக்காவிலேயே வட துருவத்தையும் தென் துருவத்தையும் பார்த்த முதல் ஆள் வந்து இந்த அட்மிரல் ரிச்சர்ட் ஃபயர். இவர் தான் அந்த விடாமுயற்சியால் வெற்றி கண்டவர். ஸோ விடாமுயற்சியால் வெற்றி கொண்டவர் கதையெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம முயற்சி செய்தால் நம்ம கண்ணு முன்னாடி எல்லாமே நடக்குன்றது இந்த ஒரு கதைக்கான ஒரு உங்களுக்கு பிடிச்ச ஒரு விடாமுயற்சி. எங்களுடைய விடாமுயற்சியை நீங்கள் கேட்டு உங்களுடைய விடாமுயற்சியை நீங்கள் சாத்தியமாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.